அறிமுக இயக்குனர் ஆனந்த் பால்கியோட டைரக்ஷன்ல santhanam நாயகனா நடிச்சிருக்க சர்வசுந்தரம் படம் santhanam கரியர்லேயே ரொம்ப பெரிய படமா அமைஞ்சிருக்கு. கென்யா பிலிம்ஸ் ஜே செல்வகுமார் தயாரிச்சிருக்க இந்த படம் தமிழ் மற்றும் தெலுங்குல ஒரே நாள்ல வெளியாக இருக்கு. யூடியூப்ல குறைந்த காலத்திலேயே 1 மில்லியன் பார்வையாளர்களை தாண்டி படத்தோட எதிர்பார்ப்பை அதிகப்படுத்திருக்கு. ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளையும் கலர்ஃபுல்லான விஷுவலையும் சந்தானத்தோட மாறுபட்ட தோற்றத்தையும் வெகுவா பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. படத்தை சென்சாருக்கு அனுப்பியிருக்கிறோம், ஜூன் மாச இறுதியில ரம்ஜான் பண்டிகை ஒட்டி எங்க படம் ரிலீஸ் ஆகும்னு உறுதியா நம்புறேன். பண்டிகை சூழல் எங்க படத்துக்கு பொருத்தமானது, கதையும் அதுக்கேத்த வகையில இருக்கும். ரசிகர்களுக்கு நிச்சயம் தீனி போடும் இந்த servar sundaram தமிழ் மற்றும் தெலுங்குல ஒரே நேரத்துல ரிலீஸ் பண்ண திட்டமிட்டிருக்கோம். மொழி எல்லைகளை கடந்து சந்தானத்தோட மார்க்கெட் விரிவடைந்திருக்கிறத இந்த படம் காட்டுதுன்னு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்காரு இயக்குனர் பால்கி.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.